மழை தண்ணி வெள்ளம் பசியும் பட்டினமா இருக்குமையா, கொஞ்சம் கருணை காட்டுங்கய்யா.
இந்த அவலக்குரல் கேட்கவில்லையா உனக்கு?
ஐயா, நல்ல ஏரியாவை பார்த்து வீடு கட்டுங்கடான்னு காசை கொடுத்தா நல்ல ஏரியா பார்த்து கட்டியிருக்காங்கய்யா. அதான் தண்ணில அரிச்சுக்கிட்டு போயிருக்கு.
பேட் பஞ்ச். குடோன்ல எத்தனை மூட்டை நெல் இருக்கு?
என்ன முடியாத அளவுக்கு இருக்குங்கய்யா.
அதை எண்ணி எல்லாருக்கும் கொடு.
ஐயா,
என்னடே பழத்தை பிச்சு வாயில் வைக்கும்போது ஏன்டா லொய்யோ லொய்யங்கிற?
ரெட்டப்பழம் திங்க கூடாதுன்னு சாங்கியத்துல சொல்லி இருக்குதுல.
ஏன் தின்ன என்ன ஆகும்? இந்த ஊர் உலகம் அழிஞ்சு போயிருமா? அழிஞ்சா அழிஞ்சிட்டு போட்டு விடு. என்னை ஒரு பிரசிடண்ட் ஆகிறதுக்கு யோகிதை இல்லை, இந்த ஊர் நாசமா போட்டு.
ரெட்டப்பழம் தின்னா ரெண்டு குழந்தை பிறந்துரும்ல.
பிறந்தவன் பொண்டாட்டிக்கு தானே பிறகு. பின்னன்றா அந்த காலத்துல எனக்கு ஒரு நாய் பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான்ல. வயசு அறுபதாகி போச்சு, இன்னும் ஐம்பது சுத்திட்டு இருக்கிற. எனக்கு போய் ரெண்டு பிறகு மூணு பிறகும்னா எங்கிருந்து பிறக்க பேசுறேன். ஏடா கல்யாணமே பண்ணாம பிள்ளை பத்துக்கிற நான் நீ கும்பிட்ற கடவுளா மனுஷன்டா? சாங்கியத்தில் சொல்லிக்கிறாங்களா? ஏடா எவன் எது சொன்னாலும் ஏன் எதுக்குன்னு கேட்கறதே கிடையாது. அப்படியே மண்டை மண்டை ஆட்டிட வேண்டியது. அதை குழச்சி பூசிக்கிறான் பாரு நெத்தியில கலர் கலரா.
ஐயோ சாமி,
என்ன சாமி?
ஏங்க நல்ல நாள் அதுவுமா சாமியை போய் திட்டிக்கிட்டு வாங்க போலாம் கோயிலுக்கு.
ஆட இன்னைக்கு கடை வெட்டல. ஏடா முதல்ல சொல்லிக்கலாம்ல, அங்க போய் சாப்பிட்டுக்கலாம்ல, ஒரு வாய் சோறாவது மிச்சமா இருக்கும்ல. ஐத்தியாரெல்லாம் கிடையாது. ஏன்னா நமக்கு போகணுமா? நான் போனாலும் அங்கே எல்லாரும் மூஞ்சி உம்முன்னு வச்சுக்குவானுங்க.
ஐயா நாம அங்க போய் தாங்க ஆகணும். அப்பதான் அங்க உள்ள ஜனங்களோட சந்தோஷத்தை எல்லாம் கெடுக்க முடியும், அவங்களோட நிம்மதியெல்லாம் கெடுக்க முடியும். நாம பிறந்ததே அடுத்தவங்களோட நிம்மதியை கெடுக்க தானே.
இப்போ நீ என்னை கிண்டல் பண்ணியாக்கு? ம், நீ என்னை கிண்டல் பண்ண அது எனக்கு புரியல. ஆ போ, போய் வண்டி கட்டுப்போ போ. ஆப் டவுசர் போட்டு உன்னை இருடா டேய் வாடகை. இந்த ஆப் டவுசரே ரொம்ப லொல்லு பேசிட்டு இருக்கிறேன். ம், ஒரு நாளைக்கு அவன் பொண்டாட்டி செட்டப் பண்ணிடலாமா?
ஐயோ தப்பு இல்லைங்களா? நம்ம தோட்டத்துல வேலை செய்யறோம் பொண்டாட்டியை செட்டப் பண்றது.
ஏண்டா நம்ம தோட்டத்தில் வேலை செய்கிற பொண்டாட்டி தான் நாம செட்டப் பண்ண முடியும். பின்ன அடுத்த தோட்டத்தில் வேலை செய்கிற பொண்டாட்டியா நம்ம செட்டப் பண்ண முடியும்? அந்த கவுண்டில் என்ன பண்ணுவேன்? நம்ம பேராசைப்படக்கூடாதுடா. உனக்கு கல்யாணமே ஆயிருச்சா?
இல்லைங்க, எனக்கு அந்த அபிப்பிராயமே இல்லைங்க.
ஆ, அந்த அபிப்பிராயம் வந்தது.
பல ஆண்டுகளாக நடைபெறாமல் இருந்த கிராம பேரூராட்சி பஞ்சாயத்து தேர்தல்களை நடத்த தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. அப்படியே எலெக்ஷன் வருது, ஒரு நாலு நாள் லீவ் கொடுத்துருங்களேன்.
என்னடா ஏ எலெக்ஷன் நிக்க போறியாக்கு?
ஐயா, இந்த ஊர்ல எலெக்ஷன் நடந்தாலும் அங்கு சாமியோ துறக்கணும், யாரோ ஒருத்தர் அண்ணன் போஸ்ட்ல ஜெயிக்க போறாங்க.
சரி,
அவங்கள ஏத்து யாரும் நிக்க போறது இல்ல.
ம்,
இதே எங்க மாமியார் ஊருக்கு போனேன்னு வைங்க, அங்க ஜெயிக்கிறவனும் நாலு காசு கொடுப்பான், தோக்குறவனும் நாலு காசு கொடுப்பான். அவன் அண்டா கொடுத்தானா இவன் குண்டா கொடுப்பான். நான் போய் வாங்கிட்டு வந்துருவேன்ல.
நீ ஒன்றும் கவலைப்படாத. இந்த தடவை நம்ம ஊர் தேர்தல்லையும் உனக்கு அண்டா குண்டா உப்புமா காப்பி எல்லாம் கிடைக்க நான் ஏற்பாடு பண்றேன்.
நீங்க எலெக்ஷன்ல நிக்க போறீங்களா?
ஏண்டா நான் எலெக்ஷன் நின்னு வை, நீ எனக்கு ஓட்டு போடுவ?
போட மாட்டேன்.
உன் பொண்டாட்டி?
போடவே கூடாதுன்னு சொல்லிடுவேன்ல.
ஏண்டா நீயாவது போடுவ?
போடவே மாட்டேன்.
எங்கிட்ட வாங்கி தீக்கிற நாய்க்கு நீங்க ரெண்டு பேரும் நீங்க ரெண்டு பேரும் ஓட்டு போடலினா அடுத்து போடுவானடா. ஏ நான் எலெக்ஷன் நின்னு வையே, நானே எனக்கு ஓட்டு போட மாட்டேன்.
ஏன்?
தெரியாதுல்ல.
அது சரி.
அப்படியே போட்டாலே செல்லாத ஓட்டா போட்டு.